வணக்கம். காலநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைவதற்கு முன்பு சகல வழக்கறிஞர்களும் இனி சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைவதற்கு முன்பு சகல வழக்கறிஞர்களும் இனி சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவித்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சட்டத்தரணி வேடத்தில் வந்தவரால் சுட்டுக் கொல்லப்பட்டமை அடுத்தே இந்த உத்தரவை போலீஸ் மா அதிபர் பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த துப்பாக்கி சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிக்கும் போதைப்பொருள் கும்பல்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாகும். நீதிமன்றில் சட்டத்தரணிகள் சோதனையிடப்படாதை சாதகமாக்கி இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. எனவே இனிமேல் சட்டத்தரணிகளும் நீதிமன்றத்துக்குள் நுழையும் முன்பு சோதனைக்கு உட்படுத்தப்படுவர். இந்த விடயம் தொடர்பில் நீதி சேவை ஆணைக்குழுவிடம் பேசப்படும். நீதிமன்ற வளாகத்தின் பாதுகாப்புக்காக ஆயுதமேந்திய போலீசார் நியமிக்கப்படுவர் எனவும் அவர் குறிப்பிட்டார். குடிவரவு குடியகழ்வு திணைக்கள பிரதான பணிமனை நேற்று நள்ளிரவு முதல் 24 மணி நேரமும் இயங்க ஆரம்பித்துள்ளது. குடிவரவு குடியகழ்வு திணைக்கள பிரதான பணிமனை 24 மணி நேரமும் இயங்க ஆரம்பித்துள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் இந்த நடவடிக்கை ஆரம்பமானது. அத்துடன் இனிவரும் நாட்களில் தினசரி 4000 கடவு சீட்டுகளை விநியோகிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று முதல் கொழும்பு கோட்டை பத்திரமுல்லை வரை ஈபோசா இரவு நேர பேருந்து சேவையும் நடாத்தப்படுகின்றது. கடவுச்சீட்டுக்கான அவசர சேவை தொடர்பில் அவர்கள் மாத்திரம் வருகை தந்து பெற்றுக்கொள்ள முடியும் பணிமனைக்கு எனவும் தற்போது போதுமான கடவு சீட்டுகள் கையிருப்பில் உள்ளமையால் வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை மீளப் பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட 2023ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியவர்கள் தங்களது பற்றுச்சீட்டுகளை சமர்ப்பித்தால் கட்டிய பணத்தை மீளப்பெற முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கட்டுப்பணத்தை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு கட்டுப்பணத்தை செலுத்திய போது வழங்கப்பட்ட பற்றுச்சீட்டுகளின் பிரதியை சமர்ப்பித்தல் வேண்டும். அத்துடன் விண்ணப்ப கடிதம் ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் எதிர்வரும் 28ஆம் தேதிக்குள் மாவட்ட தேர்தல் பணிமனைகளில் குறித்த ஆவணங்களை சமர்ப்பித்தால் வேட்பாளர்கள் தங்களின் கட்டுப்பணத்தை மீளப் பெற்றுக் கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
மக்களுடைய நலனை பாதிக்கின்ற செயற்பாடுகளுக்கு எமது அரசாங்கத்தில் எந்த விதத்திலும் இடமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட மக்களின் வாழ்வியல் பொருளாதாரத்தை பாதிக்கும் வகையில் கனியமணல் அகழ்வுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். மன்னார் பகுதியில் நேற்று கனியமணல் ஆய்வுக்காக வருகின்ற குழு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உடனடியாக இந்த செயற்திட்டத்தை நிறுத்துமாறு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை நாங்கள் மன்னார் மாவட்டத்தின் மக்களுடைய நலன், அவர்களுடைய வாழ்வியலை, அவர்களுடைய பொருளாதாரத்தை பிரச்சனைக்கு உட்படுத்துகின்ற எந்தவித செயற்பாட்டுக்கும் எமது அரசாங்கத்தில் இடமில்லை. எதிர்வரும் காலங்களிலும் இவ்வகையான செயற்பாடு ஏற்படாத வண்ணம் இந்த மன்னார் மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலான தீர்மானங்களை எமது அரசாங்கம் எப்பொழுதும் எடுக்க ஆயத்தமாக இருக்கின்றது. பொதுமக்களை ஆபத்து விளைவிக்கக்கூடிய எந்தவித செயற்பாட்டுக்கும் எமது அரசாங்கம் துணை போகப் போவதில்லை என்பதை இவ்வுரத்தில் கூறிக்கொள்வதோடு, கடந்த கால அரசாங்கங்களால் வழங்கப்பட்ட அனுமதிகள் அது தொடர்பாகவும் மீளாய்வுகளை மேற்கொள்வதற்குரிய உத்தரவுகளை எமது அரசாங்கம் பிறப்பித்துள்ளது. எனவே மக்கள் இது தொடர்பாக கிலேசம் அடைய தேவையில்லை.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய மகா சிவராத்திரி விழா தொடர்பில் நேற்று கலந்துரையாடப்பட்டுள்ளது. மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய மகா சிவராத்திரி விழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று திருக்கேதீஸ்வர ஆலய சம்பந்தர் மண்டபத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபை தலைவர் ராமகிருஷ்ணன், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு மற்றும் தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள், போலீசார் பங்கேற்றனர். எதிர்வரும் 26ஆம் தேதி நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் கடந்த வருடங்களை போன்று லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதனால் முன்னாயத்த நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டன. இதன்போது போக்குவரத்து ஒழுங்குகள், சுகாதாரம், மின்சாரம், நீர் விநியோகம், உணவு, பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் உள்ளடங்கலாக முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து விடயங்கள் குறித்தும் ஆராயப்பட்டன. யாழ்ப்பாணம் வத்ராயன் பகுதியில் நேற்று மாலை மூவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்ராயன் பகுதியில் நேற்று மாலை மூவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வருகின்ற நபர் ஒருவர் வவுனியா பகுதியிலிருந்து காரில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டுக்குள் புகுந்து தனது தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் கம்பி மற்றும் கற்களால் தாக்குதல் நடாத்தியதாக தெரிய வருகின்றது. வாகனத்தில் வருகை தந்த தாக்குதல் குழுவினர் வாகனத்திற்குள் வாள்களை மறைத்து வைத்திருந்ததாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர்.
இதன்போது காயங்களுக்குள்ளான மூவரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி சமுத்தி வங்கியின் பொதுசபை கூட்டம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி சமுத்தி வங்கியின் பொதுச்சபை கூட்டமும் புதிய கட்டுப்பாட்டு சபை நிர்வாக தெரிவும் நேற்று இடம்பெற்றது. மருதங்கேணி சமுத்தி வங்கி கட்டுப்பாட்டு சபை தலைவர் வேயண்ணா வேலாயுதம் பிள்ளை தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் பிரதம விருந்தினராக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் குணா பிரபாகரமூர்த்தி பங்கேற்றார். இறுதியில் கட்டுப்பாட்டு சபையின் புதிய நிர்வாக தெரிவு இடம்பெற்றது. இதில் சமுத்தி பயனாளிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். வவுனியா மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் நேற்று மத்தியஸ்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாடசாலைக்கு மத்தியஸ்தம் என்ற துணைப்பொருளில் மத்தியஸ்தர் சபை தொடர்பான விழிப்புணர்வு செயற்திட்டம் நேற்று வவுனியா இறம்பிக்குளம் மகளிர் கல்லூரியில் இடம்பெற்றது. நீதி அமைச்சின் வழிகாட்டலில் சீடா நிறுவனத்தின் நிதி உதவியில் வவுனியா மாவட்ட செயலக மத்தியஸ்த சபை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் குணா காண்டிபனின் ஏற்பாட்டில் கல்லூரி அதிபர் அருட்சகோதரி SA ஜியாமினி தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. நீதியமைச்சின் கீழ் உள்ள மத்தியஸ்த சபை ஆணைக்குழுவினால் நாடு பூராகவும் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளில் பாடசாலைக்கு மத்தியஸ்தம் என்ற துணைப்பொருளில் மத்தியஸ்த சபை தொடர்பான விழிப்புணர்வு செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு கட்டமாக வவுனியா பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வவுனியா இறம்பிக்குளம் மகளிர் கல்லூரியில் கல்வி கற்கும் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு மத்தியஸ்தம் தொடர்பான விழிப்புணர்வும் அது தொடர்பான பயிற்சி அரங்கம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வவுனியா மன்னார் மாவட்ட மத்தியஸ்தர் சபை பயிற்சியாளரும் இணைப்பு அதிகாரியுமான எஸ் விமலராஜா, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த மத்தியஸ்த சபை அபிவிருத்தி உத்தியோகஸ்தரான மூந்தன் தர்சிகா, வவுனியா பிரதேச மத்தியஸ்த சபை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் ஜெசிந்தா ஆகியோர் வளவாளர்களாக பங்கேற்று மாணவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கியுள்ளனர். இந்த பயிற்சியானது தொடர்ச்சியாக 3 தினங்களுக்கு இடம்பெறுகின்றது. உள்வாங்குதல் உடனான அனர்த்த ஆபத்து குறைப்பு செயற்பாடுகளை மேம்படுத்தல் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் சூழல் தொகுதியை பாதுகாப்பதும் மற்றும் வாழ்வாதாரத்தினை பேணுதலும் செயற்திட்டம் தொடர்பில் மட்டக்களப்பு ஓட்டமாவடி சிகரம் அமைப்பினால் மக்களுக்கு தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டன.
மட்டக்களப்பு கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சிகரம் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை உள்வாங்குதல் உடனான அனர்த்த ஆபத்து குறைப்பு செயற்பாடுகளை மேம்படுத்தல் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் சூழல் தொகுதியை பாதுகாப்பதும் மற்றும் வாழ்வாதாரத்தினை பேணுதலும் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் ஊடக சந்திப்பு கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகம் ஓட்டமாவடியில் நடைபெற்றது. அமைப்பின் தலைவர் SI Taufiq தலைமையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரனும் பங்கேற்று கருத்து தெரிவித்தார்.
இது போன்ற ஒரு செயற்பாட்டினை பிரதேச செயலாளர் அவர்கள் கூட அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்கி இங்கே பிரதேச செயலாளர் கட்டிடத்திலே ஒரு இடவசதியும் கொடுத்து இந்த விஷயத்தை செய்வதற்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு விஷயத்திலே நாங்கள் பொலித்தீன் ஒழிப்பை பார்க்கிறோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பார்க்கிறோம், மாற்றுத்திறனாளிகளை ஊக்கமளிக்கும் ஒரு செயல் திட்டமாக கூட பார்க்கின்றோம். எனவே இது சமூகத்துக்கு ஒரு தேவையான விஷயமா இருப்பதால் நான் பாராட்டேன். தொடர்ந்து இந்த பயிற்சி நிலையமானது சிறப்பாக இயங்க வேண்டும்.
உள்வாங்குதல் சம்பந்தமான எமது அமைப்புகள், எமது சிகரம் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினால் மேற்கொண்டு கொண்டு வரக்கூடிய இந்த பொலித்தீன் சம்பந்தமான விழிப்புணர்வுகள் எமது ஓட்டமாவடி பிரதேசத்தில் இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. மக்களை அடையும் வரைக்கும் நாங்கள் இந்த விழிப்புணர்வுகளை செய்திருக்கின்றோம். இதனால் நாங்கள் பாரிய வெற்றிகளையும் நாங்கள் கண்டுள்ளோம். ஏனென்றால் இன்று பல்வேறுபட்ட பாடசாலைகள், வைத்தியசாலை, இங்கு இருக்க பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளிலும் பொலித்தீன் பாவனை தவிர்க்கக்கூடிய நிலவரங்களை உருவாக்கி இருக்கின்றோம்.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் முஸ்லிம் குடும்பங்களுக்கு நோன்பு திறப்பதற்கான பேரிச்சம்பழங்கள் வழங்கப்பட்டன. மட்டக்களப்பு காத்தான்குடி மற்றும் காத்தான்குடியை அண்மித்த முஸ்லிம் பிரதேசங்களில் உள்ள குடும்பங்களுக்கு எதிர்வரும் ரம்லான் மாதத்தில் நோன்பு திறப்பதற்கென பேரீச்சம்பழங்கள் நேற்று விநியோகிக்கப்பட்டன. சவுதி அரேபியாவில் உள்ள தனவந்தரினால் கிரா பவுண்டேஷன் நிறுவனத்துக்கு வழங்கிய பேரீச்சம்பழங்களே இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன. 54 பள்ளிவாயல்கள் மற்றும் நிறுவனங்களுக்கும் பேரீச்சம்பழங்கள் வழங்கப்பட்டன. ஹிரா பவுண்டேஷன் நிறுவனத்தின் செயலாளர் மும்தாஸ் மதனியின் ஒருங்கிணைப்பில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MLM Hezbollah பேரீச்சம்பழங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. காத்தான்குடி பிரதேச செயலாளர் திருமதி நிகாரா மஹூத், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் கிழக்கு மாகாண அலுவலக பொறுப்பதிகாரி சியாத் உட்பட முக்கியஸ்தர்கள், பள்ளிவாயல் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
ரஷ்ய உக்ரைன் மோதலுக்கு உக்ரைனே காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் மோதலுக்கு உக்ரைனே காரணம் எனவும் உக்ரைன் மோதலை ஆரம்பித்திருக்க கூடாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய அதிகாரிகளின் சந்திப்பு இடம்பெற்ற பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியை தான் சந்திக்கக்கூடும் என குறிப்பிட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மாஸ்கோவின் படையெடுப்புக்கு உக்ரைன் ஜனாதிபதியே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவுடனான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனுக்கு இடமளிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திறமையும் அதிகாரமும் தன்னிடம் இருப்பதாகவும் அது சரியான விதத்தில் இடம்பெறுகின்றது எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தவறான தகவல் உலகத்தில் வாழ்கின்றார் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் குறித்து ரஷ்யா பல பொய்யான தகவல்களை பரப்பி வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மீது சகல மரியாதையும் வைத்திருக்கும் அதேவேளை அவர் தவறான தகவல் உலகத்தில் வாழ்கின்றார் என்பதையும் தெரிவிக்க விரும்புகின்றேன். உக்ரைன் ஜனாதிபதிக்கான மக்களின் ஆதரவு 40% வீழ்ச்சி அடைந்துள்ளது என அமெரிக்க ஜனாதிபதி கருத்து வெளியிட்ட நிலையிலேயே உக்ரைன் ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனக்கான மக்கள் ஆதரவு குறித்த பொய்யான புள்ளிவிவரத்தை ரஷ்யாவை பரப்பியுள்ளதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் உள்ள அபூர்வமான கனிம வளங்களான லித்தியம் மற்றும் டைட்டானியத்தின் ஒரு பகுதியை அமெரிக்க ஜனாதிபதி கோரியுள்ளாரா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி அந்த கனிய வளங்களின் 50% உரிமையை அமெரிக்கா கோரியதாலும் இந்த பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்காதாலும் தான் அமெரிக்காவின் வேண்டுகோளை நிராகரித்ததாக குறிப்பிட்டுள்ளார். நான் உக்ரைனை பாதுகாக்கின்றேன், என்னால் அதனை விற்க முடியாது, எங்கள் நாட்டை விற்க முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.